எதிர் வீட்டுக்கு எதுக்கு போன? நான் தான் உன்னை போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல என கோகிலா கேட்கவும், அது வந்துமா, என் வீட்டில் தனியாக இருக்க பயமாக இருந்துச்சு, அதான் எதிர் வீட்டு பொண்ணு வற்புறுத்தி கூப்பிட்டுச்சேன்னு போனேன் என்றாள் ஜோ. கொஞ்சம் மிஸ் ஆகியிருந்தாலும் உன் உயிரே போயிருக்கும். நீ அவளுக்கும் அவ புருஷனுக்கும் இரையாயிருப்ப. ஜோ அதை ஆமோதிப்பது போல் தலையை அசைத்தாள். அந்த பொண்ணு ஏமா இப்படி நடந்துக்கிறா? அவளுக்கும் அவ ஹஸ்பண்ட்க்கும் என்னதான் ஆச்சு? ஜோ அப்படி கேட்டதும் கோகிலா சற்று ஜோவை முறைத்து பார்த்தபடி, உனக்கு எதுக்கு அதெல்லாம் என்று கேட்க, எதிர் வீட்டில் அவள் படித்த டைரியை பற்றி குறிப்பிட்டாள். அதில் அந்த பொண்ணுக்கு என்னதான் நடந்துச்சுன்னு மட்டும் எனக்கு புரியல, அதான் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேம்மா, கொஞ்சம் சொல்லுங்கம்மா ப்ளீஸ் என கெஞ்சினாள். அவளின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட கோகிலாவும் அந்த பெண்ணிற்கு என்ன ஆனது என கூறத் தொடங்கினாள். அந்த பொண்ணோட கணவன் கீழே விழுந்ததும் அவருக்கு பேய் பிடிச்சிருச்சு. அந்த ஆவியை விரட்ட அந்த பொண்ணு பல முயற்சி பண்ணுச்சு, ஆனா அதை விரட்ட முடியல. நாளுக்கு நாள் அவளோட கணவரோட பிஹேவியர் மட்டும் ரொம்ப மோசமா போயிட்டு இருந்துச்சு. அவன் தன்னோட ரத்தத்தையே குடிக்கிறத நிறுத்துறதுக்காக அந்த பொண்ணும் ஏதேதோ முயற்சி பண்ணுச்சு. எதுவுமே உதவாததுனால கடைசியில அந்த பொண்ணு அவளோட ரத்தத்தையே குடிக்க கொடுத்துட்டா. அது விபரீதத்துல கொண்டு போய் விட்டுருச்சு. அவளோட ரத்தம் பிடிச்சு போன அந்த ஆவி அவ ரத்தத்தையே முழுசா குடிக்க அந்த பொண்ணையும் கொன்னுருச்சு. கொஞ்ச நாள்ல அவளோட கணவனும் இறந்து போயிட்டான். அவன் இறந்ததுக்கு அப்புறம் அவனோட ஆவியும் அந்த பொண்ணோட ஆவியும் அந்த வீட்லயே இருக்குதுங்க. ஆனா ரத்தத்தை குடிக்கிறதையும் நரமாமிச சாப்பிட்றதையும் மட்டும் அதுங்க இன்னுமே விடல. யாராவது ஏமாந்து அந்த வீட்டுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டா அவங்களோட ரத்தத்தையும் அவங்க உடம்பையும் சாப்பிட்ரும். யாரும் கிடைக்காத பட்சத்துல சுடுகாட்டுல இருக்கிற பிணத்தை சாப்பிடுதுங்க என கோகிலா கூறி முடித்தாள். அதை கேட்டதும் ஜோவிற்கு எல்லாம் தெளிவாக புரிந்தது. ச்சே, நம்ம கதை கொஞ்சம் தாமதிச்சிருந்தாலும் முடிஞ்சிருக்கும் என நினைத்தவள், கர்த்தர் தான் நம்மளை காப்பாத்திருக்காரு என மனசுக்குள்ளேயே கூறிக்கொண்டு கழுத்தில் இருந்த செயினை தொட்டு கும்பிட்டு கொண்டாள். ஜோ அவ்வாறு செய்ததும் கோகிலா ஜோவை முறைத்து பார்த்தாள். ஆனால் ஜோ அதை கவனிக்கவில்லை. அதன் பிறகு கோகிலா, சரிம்மா நீ போய் ரெஸ்ட் எடு என கூறிவிட்டு தன் பெட்ரூமை நோக்கி கையை காட்டினாள். ஜோவிற்கும் அன்றைய இரவு சரியாக தூங்காததால் களைப்பாக இருக்க, சரிம்மா நான் போய் தூங்குறேன் என கூறிவிட்டு நகர்ந்தாள். அப்போது மாலை போடப்பட்டிருந்த கோகிலாவின் போட்டோ ஜோவிற்கு தெரிந்தது. போட்டோவை பார்த்ததும் ஜோ பெட்ரூம்குள்ளே போகாமல் அப்படியே நின்றாள். என்னாச்சுமா என கோகிலா கேட்க, அம்மா அது வந்து என தயங்கியபடியே இழுத்தாள் ஜோ.
எதுவா இருந்தாலும் தைரியமா கேளு, ஏன் தயங்குற என கோகிலா கேட்க, ஜோ அந்த போட்டோவை நோக்கி கையை நீட்டியபடி நீங்க இறந்துட்டீங்களா என கேட்டாள். ஜோ அவ்வாறு கேட்டதும் அதுவரை சாந்தமாக இருந்த கோகிலாவின் முகம் கோபத்தில் சிவக்க கோபத்திலேயே நோ என கத்தினாள். பிறகு தலையை கோபமாக ஆட்டியபடி ஜோவின் அருகே வேகமாக சென்றாள். ஜோவின் முகத்திற்கு அருகே சென்றதும் பற்களை கோபத்தில் கடித்தாள் கோகிலா. அதே சமயம் மாடியிலிருந்து வினோதமான சிரிப்பு சத்தம் கேட்டது. ஜோ பயந்தபடியே மாடியையும் கோகிலாவையும் மாறி மாறி பார்த்தாள். அப்போது அந்த வீட்டில் உள்ள லைட் அனைத்தும் அணைந்து இருளில் மூழ்கியது. மாடியிலிருந்து யாரோ இறங்கி வரும் சத்தம் மட்டும் அப்போது கேட்டது.